யாதேஷு சர்வபூதேஷு லக்ஷ்மிரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹ. ஜெயலக்ஷ்மி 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 பாஹி மாம். ஜெயலக்ஷ்மி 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 ரக்ஷ மாம். ஆ செல்வம் கொடிக்குது செல்வம் கொடிக்குது செய்தொடு செடிக்குதம்மா. சிந்தை மகிழுதின் சிந்தை மகிழுது செல்வாக்கு பெருகுதம்மா, வாழ்வில் செல்வாக்கு பெருகுதம்மா. செல்வம் கொடிக்குது செல்வம் கொடிக்குது செய்தொழில் செடிக்குதம்மா. சிந்தை மகிழுதின் சிந்தை மகிழுது செல்வாக்கு பெருகுதம்மா, வாழ்வில் செல்வாக்கு பெருகுதம்மா. ஓரிட்டு லக்ஷ்மியும் ஈரிட்டு செல்வத்தை என் வீட்டில் நிறைத்து விட்டால், என் வீட்டில் நிறைத்து விட்டால். ஈரிட்டு செல்வமும் எட்டெட்டு கலைகளும் சிந்தையில் ஏற்றிவிட்டால், என் சிந்தையில் ஏற்றிவிட்டால். செல்வம் கொடிக்குது செல்வம் கொடிக்குது சேத்தொடு செடிக்குதம்மா. சிந்தை மகிழுதின் சிந்தை மகிழுது செல்வாக்கு பெருகுதம்மா, வாழ்வில் செல்வாக்கு பெருகுதம்மா. கற்பக விருட்சமும் காமதேனுவையும் பரிசாய் எனக்கு தந்தால், பரிசாய் எனக்கு தந்தால். அக்ஷய பாத்திரமும் அமுத சுரபியும் சீரென வழங்கிவிட்டால், வம்ச சீரென வழங்கிவிட்டால். செல்வம் கொடிக்குது செல்வம் கொடிக்குது சேத்தொடு செடிக்குதம்மா. சிந்தை மகிழுதின் சிந்தை மகிழுது செல்வாக்கு பெருகுதம்மா, வாழ்வில் செல்வாக்கு பெருகுதம்மா. பார்க்கடல் அமுதென மார்போடனே தென்னை பாங்காய் ஊட்டிவிட்டால், பாங்காய் ஊட்டிவிட்டால். பூட்டிய பிணிகளும் வாட்டிய வறுமையும் மாயமை மாய்த்து விட்டால், இன்று மாயமை மாய்த்து விட்டாள். செல்வம் கொடிக்குது செல்வம் கொடிக்குது செய்தொழில் செடிக்குதம்மா. சிந்தை மகிழதின் சிந்தை மகிழுது செல்வாக்கு பெருகுதம்மா, வாழ்வில் செல்வாக்கு பெருகுதம்மா. சிந்தமறை தாயே சிந்தமறை கையால் சீர்பெற வார்த்தி விட்டாள், எம்மை சீர்பெற வார்த்தி விட்டாள். சிந்தமறை கண்ணன் மனமாய் நின்றுவல் சேயன சேர்தனைத்தாள், என்னை சேயன சேர்தனைத்தாள். செல்வம் கொடிக்குது செல்வம் கொடிக்குது செய்தொழில் செடிக்குதம்மா. சிந்தை மகிழதின் சிந்தை மகிழுது செல்வாக்கு பெருகுதம்மா, வாழ்வில் செல்வாக்கு பெருகுதம்மா. செல்வம் கொடிக்குது செல்வம் கொடிக்குது செய்தொழில் செடிக்குதம்மா. சிந்தை மகிழதின் சிந்தை மகிழுது செல்வாக்கு பெருகுதம்மா, வாழ்வில் செல்வாக்கு பெருகுதம்மா.